Annapoorani திரைப்படத்தை Netflix ஓடிடி தளத்திலிருந்து முற்றிலுமா நீக்கியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக இந்த படம் நீக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு பெருசாக எந்த எதிர்ப்புமே இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் இந்த படத்துக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த படத்துக்கு எதிராக புகார் கொடுக்கப்பட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த படம் ஓடிடி தளத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இது என்ன பிரச்சனை, யாருடைய மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி இருக்கு, இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Annapoorani திரைப்படம் லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வுடைய எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம். ஸோ சமீபத்தில் வெளியாயிருந்தது. இது வந்து டிரெக்டர் சங்கருடைய அசிஸ்டன்ட் டைரக்டரான நிலேஷ் கிருஷ்ணா அப்படிங்கிறவர் இயக்கியிருந்தார். இதில் nayanthara உட்பட jai, சத்யராஜ் அந்த மாதிரி நிறைய திரைப்பிரபலங்கள் இந்த படத்தில் இருந்திருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலாக nayanthara வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக இருப்பாங்க. கோவிலில் அர்ச்சகராக இருக்கவருடைய ஒரு மகளாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சமையல் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். இந்தியாஸ் பெஸ்ட் செஃப், ஸோ அந்த டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஆசையாக இருந்தது. அதே மாதிரி அதற்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக செஃப் ஆகணும் அப்படிங்கும்போது அசைவம் சாப்பிடணும், மாமிசத்தை தொட்டு சமைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை எப்படி அவங்க டேக்கிள் பண்ணி வர்றாங்க அப்படிங்கிறதா வந்து கதையில் இருக்கும். ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆக்டராக jai வந்து இருப்பார். jai வந்து ஒரு இஸ்லாமிய குடும்ப பின்னணியில் இருக்கிறவராக இந்த படத்தில் காமிக்கப்பட்டிருப்பார். ஸோ இந்த படத்தில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, இந்த படத்தில் இந்து மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரியும் லவ் ஜிஹாத்தை இந்த படம் ஆதரிக்கிற மாதிரியும் இருக்கு அப்படின்னு சொல்லி மும்பையில் சிவசேனாவினுடைய முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி அப்படிங்கிறவர் மும்பையில் இந்த படத்தை குறித்து ஒரு வழக்கு வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அந்த படத்தில் ஆக்சுவலி என்ன வரும் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து nayanthara வந்து நான்வெஜ் செய்யணும் சாப்பிடணும் அப்படிங்கும்போது அவங்க ஃபஸ்ட் அதை அவங்க சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அப்போ jai சொல்லுவார், ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்றதுல எதுவுமே இல்லை, hindu மதத்தை பொறுத்த வரைக்கும் ராமாயணத்தில், அதாவது வால்மீகி எழுதின ராமாயணத்தில் ராமரே வந்து அசைவம் சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி nayanthara அவர்கள் வந்து அவங்களோட அந்த படத்தினுடைய ஃபைனல் ஸ்டேஜில் அந்த காம்படிஷன், ஃபைனல் லெவல் ஆஃப் காம்படிஷனில் அவங்க வந்து வின் பண்ணுறதுக்காக பிரியாணி செய்வாங்க. ஸோ அப்போ வந்து ப்ராப்பராக எப்படி நமாஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி காஸ்டியூம்லாம் பண்ணிட்டு நமாஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரியாணி வந்து சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் குறிப்பிட்டு இந்த மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரியும் லவ் ஜிஹாத்தை ஆதரிக்கிற மாதிரியும் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லவ் ஜிஹாத்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த டேர்ம் குறிப்பாக வந்து நார்த் இந்தியாவில் தான் அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. இங்கே நமக்கு எப்படி தெரிய ஆரம்பிச்சதுன்னா, இந்த கேரளா ஸ்டோரி படம் வரும்போது தான் இந்த love jihad அப்படிங்கிற டேர்ம் வந்து நமக்கு அதிகமாக பரிச்சயமாகுது. அதாவது hindu பெண்களை muslim ஆண்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணி muslim மதத்துக்கு மாத்துறாங்க. ஸோ இதை குறிக்கிற விதமாக தான் love jihad அப்படிங்கிற டேர்ம் வந்து சொல்லப்பட்டது. கேரளா ஸ்டோரியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட நிறைய பெண்கள் ஒரே சமயத்தில் ஆண்களால் காதலிக்கப்பட்டு திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள muslim மதத்துக்கு மாற்றி அதுக்கப்புறம் அவங்கள தீவிரவாத செயல்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். ஸோ லிட்ரலி அதே தான் இங்கேயும் சொல்ல வராங்க. பெண்களை வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றுறதுக்கான முயற்சி தான், hindu பெண்களை இஸ்லாமியர்களாக மாற்றுறதுக்கான முயற்சி தான் love jihad அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு இந்த விஷயத்தை நார்த் இந்தியாவில் ஆதரிக்கிறவங்களும் எதிர்க்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மோதல் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். யூபியினுடைய முதல்வர் Yogi adityanath கூட ஒரு மீட்டிங் ஒரு இதில் பேசும்போது சொல்லியிருப்பாரு, love jihad அப்படிங்கிறதுக்காக வந்து எப்படி muslim ஆண்கள் hindu பெண்களை வந்து காதலிச்சு இல்லை திருமணம் பண்ணி அவங்க மதத்துக்கு மாத்துறாங்களோ, அவங்க அப்படி ஒருத்தர் அப்படி பண்ணாங்கன்னா ஹிந்துவில் இருக்கக்கூடிய நூறு பெண்கள் muslim ஆண்களை திருமணம் பண்ணி hindu மதத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாரு. ஆப்வியஸ்லி இது எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க ஒன்று பண்ணால் நாங்கள் நூறு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாஜக இப்போ அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழால ரொம்ப மும்முரமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அயோத்தி ராமர் கோயிலுமே பார்க்கும்போது ஆக்சுவலி முன்னாடியே அங்கே பாபர் மசூதி இருந்த இடம் அது இடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ அயோத்தி ராமர் கோவிலாக வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இதற்கு இந்துக்கள் தரப்புல ஆதரவு, இதற்கான இதற்கு எதிர்ப்புகள் அப்படின்றத தாண்டி ஆதரவு குறிப்பா குறிப்பா வட மாநிலங்கள்ல அதிக அளவிலான ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்படி ஒரு வழக்கு இதுல போடப்பட்டதுனால இந்த படத்தை வந்து Netflix ஓடிடி தளத்துல இருந்து இப்போ நீக்கி இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட ரெண்டு மூணு காட்சிகளை மட்டும் கட் பண்ணிட்டு திருப்பியும் அதை ஆட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது apart from that love jihad இது எல்லாமே தாண்டி திருமணம், காதல் இது எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேருக்குமான சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்குமானதை தவிர்த்து இந்த கட்டாய மத மாற்றம் இதெல்லாம் தனிநபர் விருப்பம் தானே தவிர இதுல அரசியலை திணிக்க கூடாது, மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.